போது ரேணுகா, நிறுத்து. எப்ப பார்த்தாலும் இதையே சொல்லிக்கிட்டு வீட்டில் தான் இப்படி பேசுறேன்னு பார்த்தா வந்த இடத்துல கூட இப்படி தான் பேசுவியா? கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு இரு. வாங்க எல்லாரும் மேலே போகலாம் என்று சரவணன் சொன்னார். பிரேமானந்தத்தின் அழைப்பின் பேரில் சுரபியும் அவள் குடும்பமும் ஹோட்டலுக்கு சென்றனர். அப்போது அவர்கள் அருகே வந்த ஒரு பெண், ஹாய் சுரபி, எப்படி இருக்க? நம்ம மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுல்ல, என்ன பண்ண? ரீசன்ட் டைம்ல நான் இந்த ஊர்லயே இல்லை, வெளியூர்ல இருந்தேன். அது சரி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன், உண்மையா என்று கேட்டாள். அந்த பெண் வேறு யாரும் அல்ல, சம்யுக்தா. ஆமா சம்யுக்தா, சுரபிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதோ சுரபி பக்கத்துல உட்காந்துருக்கான் பாரு விக்ரம், அவன்தான் சுரபியோட புருஷன் என்று லலிதா சொன்னார். விக்ரம் பார்ப்பதற்கு சாதாரணமான வெள்ளை சட்டை மற்றும் ஜீன்ஸ் அணிந்திருந்தான். அவன் கையில் கடிகாரம் கூட இல்லை. உண்மையில் அவனுக்கு இந்த பார்ட்டியில் கலந்து கொள்ளும் மனநிலை இல்லை. அதனால்தான் அவன் சாதாரணமாக வந்திருந்தான். அவனை மேலும் கீழும் பார்த்த சம்யுக்தா, நீங்க என்ன பண்றீங்க என்று கேட்டாள். அவளை அலட்சியமாக பார்த்த விக்ரம் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தான். அதை பார்த்தவளுக்கு கோபம் வந்தது. அப்போது, அவன் முன்னாடி ஒரு ஜூஸ் கடை வச்சிருந்தான், இப்போ சுரபி கிட்ட தான் அசிஸ்டண்டா இருக்கான் என்று லலிதா ஏளனமாக சொன்னார். அண்ணா, நீங்க ரீசெண்டா வந்த நியூஸ் பேப்பர்ல, மேகசைன்ஸ்ல எல்லாத்துலயும் பாத்தீங்களா? அதுல சுரபி டிசைன் பண்ண நகை 1 கோடி ரூபாய்க்கு ஏலம் போனதை பத்தி நியூஸ் வந்துருந்துச்சு என்று பெருமையாக சொன்னார். பிரம்மானந்தமும் லலிதாவும் அவர்களிடம் தங்களின் பெருமையை பற்றி பேசுவதற்காகத்தான் அவர்களை பார்ட்டிக்கு அழைத்திருந்தனர். ஆனால் ரேணுகாவோ தன் மகளை பற்றி பெருமை பேசிக் கொண்டிருந்தார். அது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. எனவே தன் மருமகனின் பெருமையை பற்றி கூறும் விதமாக, எங்க மருமகன் எங்களுக்கு மனோகர் காலனியில ஒரு பெரிய பங்களா வாங்கி கொடுத்திருக்காரு. இப்படிப்பட்ட மருமகன் கிடைக்க நாங்க புண்ணியம் பண்ணியிருக்கணும். ஏன்னா எல்லாருக்கும் இப்படிப்பட்ட மருமகன் அமைய மாட்டாங்கல்ல என்று சொன்னார். என்னது மனோகர் காலனியா என்று விக்ரம் கேட்டான். ஆமா விக்ரம், நீ எல்லாம் அந்த பேரை கூட கேள்விப்பட்டிருக்க மாட்ட என்று லலிதா சொன்னார். என்னது கேள்விப்பட்டிருக்க மாட்டேனா? ஹலோ ஆன்ட்டி, 2 நாளைக்கு முன்னாடி தான் நான் அங்க போனேன் என்று விக்ரம் சொன்னான். என்னன்னா உங்க மருமகன் அந்த ஏரியாவுக்கு போனதா சொல்றான், நீங்களும் அந்த ஏரியாவில் வீடு வாங்க பிளான் பண்ணிருக்கீங்களா என்ன? ரொம்ப நல்ல ஏரியாண்ணா, முடிஞ்சா நீங்களும் எங்க அளவுக்கு இல்லைனாலும் சின்னதா ஒரு வீடு வாங்கி அந்த ஏரியாவுக்கு ஷிஃப்ட் ஆகிடுங்க என்று லலிதா சரவணனுக்கு அட்வைஸ் செய்தார். அவரை தொடர்ந்து வீடு வாங்குமாறு சொன்னதும் ரேணுகாவிற்கு கோபம் வந்தது. இப்ப நாங்க இருக்கிற நிலைமைக்கு அது ஒண்ணுதான் குறைச்சல் என்று நினைத்தவர், விக்ரம், லலிதா ஏதோ பேசிட்டு இருக்கா, நீ எதுக்காக குறுக்க பேசுற? கொஞ்ச நேரம் வாயை மூடிக்கிட்டு சும்மா இரு என்று கோபமாக சொன்னார். அப்போது ரேவந்த், நீ எதுக்காக மனோகர் காலனி போன என்று விக்ரமிடம் கேட்டான். வேற எதுக்கு, பங்களா வாங்கதான் என்று விக்ரம் சொன்னான். என்னது, நீ மனோகரா காலனிக்கு பங்களா வாங்குறதுக்காக போனியா? எதுக்காக இப்போ நீ அவங்கிட்ட பொய் சொல்லிக்கிட்டு இருக்க என்று ரேணுகா கோபமாக கேட்டார். அட என்ன ரேணுகா, விக்ரம பேச விடு என்ற லலிதா பின்னர் விக்ரமிடம், மனோகர் காலனில எந்த ஏரியாவில் நீ வீடு வாங்கியிருக்க விக்ரம்?
வீடு எத்தனை சென்ட்டு? என்ன மாதிரியான வீடு? இன்டீரியர் எப்படி இருக்கும் என்று கேட்டார். ரீசன்ட் டைமில் நான் ரொம்ப பிஸியாக இருந்தேன். ஸோ எனக்கு அதை பற்றி எல்லாம் பெருசாக ஞாபகம் இல்லை என்று விக்ரம் சொன்னான். என்ன மறந்துட்டியா? ஏன் மறக்க மாட்ட? நீ வீடு வாங்கியிருந்தா தானே அது உனக்கு ஞாபகத்துக்கு இருக்கும். நீ மனோகர் காலனியில் வீடு வாங்கினியா? இந்த வருஷத்தோட மிகப்பெரிய ஜோக் இதுதான் என்று நக்கலாக சிரித்தபடி சொன்ன லலிதா பின்னர் திரும்பி ரேணுகாவை பார்த்தவர், உன் மருமகனுக்கும் என் மருமகனுக்கும் எவ்வளவு வித்தியாசம் பாத்தியா? உண்மையாவே எங்க மருமகன் கிரேட் தான். நீயே ஒரு நாளைக்கு 500 1000 சம்பாதிக்கிறவன். நீ வாழ்க்கை முழுக்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் அந்த ஏரியாவில் வாடகைக்கு கூட உன்னால் இருக்க முடியாது என்று கோபமாக சொன்னார். மனோகர் ரியல் எஸ்டேட் கம்பெனியில் ஒவ்வொரு பங்களாவும் 1 கோடிக்கு மேலே தான். அப்படிப்பட்ட ஏரியாவில் உங்கள் மருமகன் 60 லட்சத்தில் வீடு வாங்கியிருக்கானா? யார்கிட்ட கதை விடுறான் அவன்? அப்புறம் இன்னைக்கு தான் நான் அந்த கம்பெனியோடைய ஜெனரல் மேனேஜர் குமாரை மீட் பண்ணேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவரை தவிர அங்கே வேற ஜெனரல் மேனேஜர் இல்லை. அப்படின்னா உங்கள் மருமகன் அங்கே யாருன்னு நீங்கள் அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க என்று விக்ரம் அமைதியாக சொன்னான். திறமை இல்லாத சில பேர் மற்றவங்க பெரிய பொசிஷனில் இருந்தா அதை பார்த்து பொறாமப்பட தான் செய்வாங்க. ஸோ நீங்கள் அமைதியாக இருங்க என்று லலிதாவிடம் சொன்ன ரேவந்த் பின்னர் திரும்பி விக்ரமை பார்த்தவன், உனக்கெல்லாம் என் கூட பேச கொஞ்சம் கூட தகுதி இல்லை. பொதுவாகவே உன்ன மாதிரி ஆட்கள் கூட பேசி நான் என்னுடைய தகுதியை கீழே இறக்கிக்க விரும்புறதில்ல என்றான். அதை கேட்ட விக்ரம், அட டயலாக்கெல்லாம் செம சூப்பர், பின்னிட்ட போ. சரி உண்மையை சொல்லு, நீ ஆக்சுவலி அங்கே என்ன வேலை பார்க்குற? நான் அதை தெரிஞ்சிக்க விரும்புகிறேன் என்று நக்கலாக கேட்டான். சொல்லு விக்ரம், நீ என்கிட்ட ஏதோ கேட்டியே, என்னது என்று ரேவந்த் கேட்டான். நீ தானே மனோகர் ரியல் எஸ்டேட்டோட ஜெனரல் மேனேஜர்? இப்போ நீ என்ன பண்ற? குமாருக்கு உடனடியாக ஃபோன் பண்ற என்றான். உனக்கு குமார தெரியுமா என்று ரேவந்த் கேட்டான். முன்பே அவன் குமாரின் பெயரை சொன்னதும் ரேவந்த் பயந்து விட்டான். அதனால்தான் அவன் பேச்சை மாற்ற முயன்றான். அதை உணர்ந்த விக்ரம் மீண்டும் குமாரின் பேச்சை எடுத்ததும் அவன் முகம் வெளிறியது. ரேவந்தின் முகம் மாறியதை கவனித்த லலிதா, யார் அந்த குமார் என்று கேட்டார். ரேவந்தின் முகத்தில் இருந்து ஏதோ சரியில்லை என்பதை புரிந்து கொண்ட ரேணுகா, ஏன்பா ரேவந்த், அப்போ நீ மனோகர் ரியல் எஸ்டேட்டோட ஜெனரல் மேனேஜர் இல்லையா? எங்க கிட்ட பொய் சொன்னியா என்று கேட்டார். அது வந்து நான் குமார் சாரோட அசிஸ்டன்ட் மேனேஜர். சென்னை சிட்டியில் இருக்கிற காந்தி நகர் பிரான்ச்சைஸை நான் தான் பார்த்துக்கிறேன். எனக்கு என்னவோ நீ பொய் சொல்கிற மாதிரி தோணுது. ஏன்னா எங்கள் ஜெனரல் மேனேஜர் குமார் யாரையும் நேரில் போய் மீட் பண்ண மாட்டார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவருடைய விசிட்டிங் கார்டு உனக்கு எப்படியோ கிடைச்சிருக்கலாம். அதனால தான் நீ அவரை ரொம்ப தெரிஞ்சவன் போல நடிச்சுக்கிட்டு இருக்க என்று ரேவந்த் சொன்னான். நீங்கள் சொல்கிறது ஒரு வகையில் சரிதான். எனக்கு குமாரை பற்றி அவ்வளவோ எதுவும் தெரியாது. மனோகர் காலனியில் நான் ஒரு பங்களாவை வாங்கின போது ஃபார்மாலிட்டிஸை முடிக்க அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணார், அவ்வளவுதான் என்று விக்ரம் சொன்னான். என்ன சொல்ற நீ? இவ்வளவு நேரம் நீ எங்களை கேலி பண்ணிட்டு இருக்கன்னு தானே நினைச்சேன். உண்மையாவே நீ அங்க பங்களா வாங்கியிருக்கியா என்று லலிதா அதிர்ச்சியுடன் கேட்டார். ஆமா, அதை தான் இவ்வளவு நேரமா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் என்று விக்ரம் சொன்னான். போதும் விக்ரம் பொய் சொன்னது. மனோகர் காலனில ஒவ்வொரு பங்களாவும் எவ்வளவு விலைன்னு உனக்கு தெரியுமா? பொய் சொல்றதுக்கும் ஒரு எல்லை இருக்கு என்று ரேவந்த் சொன்னான். என்ன ரேணுகா, உன் மருமகன் இப்படி பொய் சொல்றான்? இப்படிப்பட்ட ஒருத்தனையா நீ உன் பொண்ணுக்கு கட்டி வச்சிருக்க? நீயும் உன் பொண்ணும் எப்படிதான் இவனை சமாளிக்கிறீங்களோ என்று லலிதா ரேணுகாவை கிண்டல் செய்தார். அதை பொறுத்து கொள்ள முடியாத ரேணுகா, போதும் விக்ரம், ஃபர்ஸ்ட் பொய் சொல்றது நிறுத்து. உன் தகுதி என்னன்னு இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். எதுக்காக நீ பொய் பேசிக்கிட்டு திரியிற என்று கோபமாக கத்தினார். அவர் கத்தியதை பார்த்த அங்கிருந்த அனைவரும் விக்ரம் பொய் சொல்வதாக நினைத்தனர். என்ன விக்ரம், ரேவந்த் கூட போட்டி போட நினைக்கிறியா? ஆனா உன் தகுதிக்கு நீ அவன் கூடலாம் போட்டி போட நினைக்கலாமா? அப்பப்பா, என்னெல்லாம் பொய் பேசுற? நீ மனோகர் காலனில பங்களா வாங்கியிருக்க, அந்த ஃபார்மாலிட்டிஸை முடிக்க குமார் உனக்கு ஹெல்ப் பண்ணாரு. சரி, நீ சொல்றது உண்மையாவே இருந்தா இப்பவே கிளம்பு, நம்ம நேரா மனோகர் காலனிக்கு போய் நீ வாங்கின அந்த பங்களாவை பார்க்கலாம். என்ன சொல்ற என்று லலிதா தன் இருக்கையை விட்டு எழுந்தார். அவர் சொன்னதை கேட்டதும் சரவணன் மற்றும் ரேணுகாவின் முகம் கருத்தது. அவர்கள் இருவரும் விக்ரமை கோபமாக முறைத்தனர். சூழ்நிலையை சகஜமாக நினைத்த சுரபி, பரவாயில்ல ஆண்டி, இப்ப வேண்டாம், நம்ம இன்னொரு நாள் போகலாம் என்றாள். இல்ல இல்ல, வாங்க இப்பவே போலாம். இப்ப நீ என் கூட வரலனா நான் உன் கூட பேசவே மாட்டேன் சுரபி. ஒருவேளை விக்ரம் உண்மையாவே அங்க வீடு வாங்கி இருந்தா நாம இனியும் நெய்பர்ஸா இருக்கலாமே, வாங்க போகலாம் என்று லலிதா சிரித்துக்கொண்டே எழுந்தார்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.